உங்கள் குழந்தை 2 வயதாகியும் பேசவில்லையா அல்லது அம்மா அப்பா என்று ஒரு வார்த்தை மட்டும் கூறுகின்றனா? கவலை வேண்டாம், இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக உங்கள் குழந்தையிடம் நீங்கள் நேரம் அதிகமாக செலவழிக்க வேண்டும். அடுத்ததாக குழந்தைகள் அதிகமாக சேரும் இடத்திற்கு இவர்களை அழைத்து சென்று அந்த குழந்தைகளிடம் விளையாட வைக்க வேண்டும். நீங்கள் நிறைய விளையாட்டு பொருட்கள் அவர்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் அந்த விளையாட்டு பொருட்களை வைத்து நீங்களும் குழந்தையாக மாறி அவர்களுடன் விளையாட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அவர்களுக்கு நிறைய நீங்கள் வார்த்தைகள் சொல்லித்தர வேண்டும். அவன் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த ஒரு வார்த்தையோடு நீங்கள் எக்ஸ்ட்ரா வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். அவர்கள் அம்மா என்றால் நீங்கள் அம்மா தா, அம்மா வா என்று நீங்கள் சொல்லித்தர வேண்டும். சில குழந்தைகள் பொறுமையாகத்தான் பேசுவார்கள், பயப்பட வேண்டாம். சுத்தமாக பேசவில்லை என்றால் மட்டும் டாக்டரை அணுகவும். இதோட ஃபுல் வீடியோ என்னோட சேனல்ல இருக்கு, ஓப்பன் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி.